சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாவது அதிகாரம் அதிலே நான்காவது வசனத்தை வாசியுங்கள். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டையின் கீழே அடைக்கலம் உண்டு, அவர் சத்தியம் உனக்கு பரிசயமும் உனக்கு கேடகமுமானது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல சொல்லப்பட்டிருக்கிற அவருடைய சட்டையின் கீழே அடைக்கலம் உண்டு என்று சொல்லப்படுகிற காரியம். அதனால அவருக்கு சட்டை இருக்கு நல்ல இதனுடைய காரியத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அல்லேலூயா. அதுல ரெண்டாவது வசனம், அவருடைய சத்தியத்துல உங்களுக்கு அடைக்கலமும் கேடகம் உண்டா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சத்தியம் தான் அவருடைய, ஆமென், அவருடைய ஸ்தோத்திரம், அவருடைய அடைக்கலமாய் இருக்கிற சட்டை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல வேத வசனங்கள் அநேகமாய் பார்க்கும் பொழுது சும்மா செட்டை நல்ல செட்டையினுடைய மகிமை அழகா விவரிச்சு சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. சும்மா சத்தியத்தினால உங்களுக்கு சமாதானமும் மகிமையும் கேடகம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி போகிறதை விட தேவனுடைய சட்டை நிமித்தம் உங்களுக்கு அடைக்கலமும் கேடகம் உண்டு. அவருடைய சத்தியத்தில் அதே கேடகம் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சத்தியத்தின் மகிமை, சத்தியமான தேவனுடைய வார்த்தையுடைய மகிமை அவருடைய அவரிடத்திலிருந்து கிடைக்கிற அவர் சட்டையின் மகிமையாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.